Hi friends, welcome to sasisathish channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா கொத்தமல்லி புதினா சட்னி தாங்க. இது வந்து தோசை, இட்லி எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நம்ம இன்றைக்கி ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம எப்போவுமே ரெஸ்டாரண்ட் போனோம்னா ஒரு டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட் இருக்குங்க. ஏன்னா நம்ம வீட்டில் செய்கிற மாதிரியே இருக்காது. அதே சேம் டேஸ்ட்டில் நம்ம வீட்டில் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு சேர்த்திக்கலாம். நல்லா ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி சேர்த்திக்கலாங்க. 2 பல் பூண்டு, காரத்துக்கு ஒரு வரமிளகா, ஒரு பச்சை மிளகாய் சேர்த்திருக்கேங்க. நீங்கள் வரமிளகாய்க்கு பதிலாக பச்சை மிளகா மட்டுமே சேர்த்திக்கலாம். நமக்கு இன்னும் கொஞ்சம் காரமாக வேணும்னா 3 பச்சை மிளகாய் கூட சேர்த்திக்கலாங்க. நல்லா ஒரு கைப்பிடி அளவு நம்ம கொத்தமல்லி தழை சேர்த்திக்கலாம். நம்ம கொத்தமல்லி தழை எவ்வளோ சேர்க்குறோமோ அதே அளவு நம்ம புதினா சேர்த்திக்கலாங்க. நம்ம கொத்தமல்லி புதினா ரெண்டும் சேர்த்து செய்யும் பொழுது இன்னுமே நமக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். நம்ம கொத்தமல்லி புதினாவை சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த வந்து கொத்தமல்லியும் புதினாவும் நல்லா வதங்கி நல்லா தோல் சுருண்டு வரணுங்க. அப்போ தான் உங்களுக்கு சட்னி வந்து பச்சை வாசம் இல்லாமல் உங்களுக்கு நல்லா வந்து டேஸ்ட்டாக கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு 5 மினிட்ஸ் ஃப்ரை பண்ணிங்கன்னா போதுங்க. இந்த அளவுக்கு நல்லா இலை சுருண்டு வந்துடும். அதுக்கப்புறமா ஒரு கால் மூடி தேங்காய் சேர்த்திக்கலாம். ஒரு சிறிய துண்டு புளி சேர்த்திக்கலாங்க. நம்ம வந்து தக்காளி சேர்க்காதனால நம்ம புளி சேர்த்திருக்கோங்க. எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. தேங்காய் சேர்த்திட்டு ஒரு 5 நிமிஷம் ஃப்ரை பண்ணி எடுத்தோம்னா சட்னி ரொம்ப நேரத்துக்கு கெட்டு போகாமல் உங்களுக்கு நல்லா டேஸ்ட்டாக கிடைக்குங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்திட்டு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாங்க. ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது, லைட்டாக வந்து கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தாளிப்பு கரண்டி இருக்கு இல்லைங்க, அதுக்கப்புறமா நம்ம சட்னி அரைச்சி எடுத்துகிட்டு தாளித்து எடுத்துக்கலாம். நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, உளுந்தம்பருப்பு ரெண்டுமே நல்ல கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறமா 2 வரமிளகா, ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்தி நம்ம தாளித்து சேர்த்திக்கலாங்க. இந்த தாளிப்பு சேர்க்கும்போது நமக்கு நல்ல ஒரு மணமாக கிடைக்குங்க. நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.